இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீதிக்கு என்ட்ரன்ஸ் ஆகிறோம். இராணுவத்தினர் விடுதலை செஞ்சிருக்கணும். இது வந்து கேகேஎஸ் ரோட் சந்தி, கேகேஎஸ்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிற இது இராணுவத்தினர் படம் பயன்படுத்தப்பட்ட ஒரு பெரிய விளையாட்டு மைதானம்.
நாங்கள் இவ்வளவு காலம் முப்பத்தஞ்சு வருஷமா காத்திருந்து காத்திருந்து எத்தனையோ ரா-
இராணுவத்துக்குள்ள வேலைக்காக்கள் எடுத்துக்கல.
இது பார்த்தீங்கன்னா இந்த வீதி வந்து இராணுவத்தினால விடுவிக்கப்பட்டு இப்போ இரண்டு மாத காலங்கள் ஆகின்றன. இது வந்து என்ன வீதி மோனாஸ்?
இதோட பலாலி ரோட்டரா?
பலாலி பலாலி வீதி வந்து இராணுவத்தினால விடுவிக்க இடம் வந்து வசாவிளான். இந்த ஊருக்கு பெயர் வந்து வசாவிளான்.
ஐயா வணக்கம். எந்த எந்த பாதை விட்டவையா?
இந்த ரோட்டு நேராக போகலாம்.
அப்படி நேரம் நேரம் விட்டாச்சா? ஆ எவ்வளோ நேரண்டி இப்போ அங்கால கேகேஎஸ் ரோட் தானே போகுது?
ஓ, அந்த ரோட்டை போய் பிடிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே.
ஓ, போகிறோன்னா போங்க. நாங்கள் நான் முப்பத்து இது வந்து
ஆ எத்தனை ஓ
எண்பத்தெட்டாம் ஆண்டு
எண்பத்தெட்டாம் ஆண்டா
தொண்ணூறு ஐயா பத்து இருபத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தாறு முப்பத்தேழு
முப்பத்தாறு வருஷம் என்ன?
முப்பத்தேழு வருடமா இராணுவத்தினர் பாதுகாப்புல இருந்த இந்த வீதி இன்றைக்கு இன்றைக்கு எப்போ ஐயா இதை விட்டது?
இப்போ வேண்டியதால
இன்றைக்கு காலமே தான் இந்த வீதி திறந்திருக்கணும், மக்கள் பாவனைக்காக விட்டுருக்கணும். சரி ஐயா, நீங்கள் இப்போ இதால தான் வந்தீங்களா?
ஓ, அங்கே இருந்தாங்க.
அங்கே இருந்தால் வாரீங்களா?
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் பார்க்குறீங்க? கடைசியா எப்போ வந்த நீங்கள் இந்த ரோட்டால?
அதான் நான் சொன்னேன், நான் முந்தின இங்கே வந்துட்டு போனேன். வந்து இதோட காய்ச்சி போனேன்.
ஆ ஓகே. நன்றியா.
நான்
ஆ மயிலிட்டியா?
இதுதான் சொன்னேன்.
ஆ ஓகே
சரி,
சரி.
சரி ஐயா வணக்கம்.
நீங்களே மேடம்
நாங்கள் வட்டுக்கோட்டை.
நாங்கள் வட்டுக்கோட்டையில்.
வட்டி போட்டோம்.
ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீதிக்கு என்ட்ரன்ஸ் ஆகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் பா என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். இந்த காலமையில தான் இந்த ரோடு விட்டுருக்குறாங்க. வீதியின் சில சில அபிவிருத்தி பணிகள் வந்து இப்போ செஞ்சு கொண்டிருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீதி கரையோரங்களில் இருக்கிற விளக்க குறியீட்டு படங்கள் மற்றும் வீதியின் சமிக்ஞை குறியீடுகள் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பொருத்தி கொண்டிருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ முகாம் ஒன்று இருக்குது பாருங்க. பெரும்பாலும் மக்களுக்கு இந்த விஷயம் இன்றைக்கு திறந்ததால தெரிஞ்சிருக்காது. இனிமேல் தான் இதில் வாகன பழக்கங்கள் வந்து அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு வந்து பெரும்பாலான ஒரு சிறிதளவு வாகனங்கள் தான் பயணித்து கொண்டிருக்கணும். வாங்க போவோம் பார்த்து கொண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விளையாட்டு மைதானம் ஒன்று இருக்குது பாருங்க. இராணுவத்தினர் படம் பயன்படுத்தப்பட்ட ஒரு பெரிய விளையாட்டு மைதானம்.
வீதியை வந்து நல்லா நீட்டாக வச்சுக்கிறாங்க. ரெண்டு சைடும் வந்து இராணுவத்தினர் நல்லா நீட்டாக வச்சுக்கிறாங்க பாருங்க. மிகவும் ஒரு அழகான இடமா இருக்குது இதுக்குள்ள பயணம் செய்யறது. என்ன எப்படி உணர்கிறீங்க மோனாஸ்?
நல்லா இருக்குடா இந்த ரோடு.
நல்லா இருக்குன்னா இரண்டு கரையிலையும் அவங்களோட கட்டடங்களாக இருக்கட்டும், இராணுவ ரெண்டு கரைகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பூக்கன்றுகள் மற்றும் அலங்கார வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு பாருங்க.
ம் நல்லா பராமரிக்கிறீங்க.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் பொதுமக்களோட தோட்ட காணிகளும் கொஞ்சம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சைடில் வந்து வாழை மரங்கள் மற்றும் வேறு வேறு பயிற்சி இந்த தோட்ட காணிகள் கொஞ்சம் இருக்குது. இந்த ரோட்டில் இடைக்கிடைக்க வந்து வேகத்தடைகள் அமைச்சிருக்கணும். என்ன காரணம் தெரியல. ஒரு இருநூறு மீட்டருக்கு ஒரு தடவை வந்து இந்த வேகத்தடை வந்து ஒன்று இருக்குது.
அவ்வளவுத்துக்கு கடவுளுங்களை விட்டு வைக்கணும். அதுக்கிடையில எங்களோட காணி தரல நான் விளையாட்டு இந்தியாவில் கூடுதலாக ரெண்டு ரெண்டு பிறப்புகள், மூன்று பிறப்பு, நாலு பிறப்பு.
பாக்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். கேகேஎஸ் ரோட்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு மிக குறுகிய பாதை இது. இந்த இடத்த வந்து இப்போ இராணுவத்தினர் விடுதலை செஞ்சிருக்கணும். இது வந்து கேகேஎஸ் ரோட் சந்தி. கேகேஎஸ்ல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு போகிற இது என்ன உடுவில் போய் போகிற ரோட்டா வசாவிளான் போய் நேரடியாக யாழ்ப்பாணத்துக்கு ஏறுறதுக்கு மிக குறுகிய ரோடு உண்டு.
இது வசாவிளான் ரோடு.
இதில் வந்து மக்களோட காணிகள் இனி விடப்படும் என்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கிற மக்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா சந்தையில் ஏராளமான மக்கள் நிற்கணும்.
போன்றாங்க.
இப்போ எவ்வளோ காலத்துக்கு பிறகு இதை திறந்திருக்கணும் உங்களோட?
நாங்கள் சின்னதுலேருந்து தொண்ணூறாம் ஆண்டு வெளியேறி போனாங்க அந்த ஊரை விட்டு. இப்போ தான் விட்டுருக்கு இன்றைக்கு.
ஆ தொண்ணூறாம் ஆண்டு நீங்கள் ஊரை விட்டு வெளியேற போனதுக்கு பிறகு இப்போ விட்டுருக்கீங்க.
தொண்ணூறு ஆண்டு ஆனி மாதம் பதினஞ்சாம் தேதி பின்னேரம் மூன்று மணிக்கு வெளிக்கிட்டுறாங்க
ஸ்டாண்டை தந்து போ.
ஆ
எல்லாரும் சகலரும். அதுக்கு பிறகு இன்றைக்கு தான் இந்த பாதையை விட்டுருக்கு.
ஆ
இந்த பலாய் சந்தை தான் அங்கால கொஞ்சம் தூரம் விட்டாச்சு. இந்த ஏரியா முழுக்க விட இல்லை எங்கள் ஆக்களை பொதுமக்களை இருக்கிற அளவுக்கு விட இல்லை. இப்போ இங்கே இப்போ வந்த இடத்த பார்த்தா எங்களுடைய பழைய அடையாளங்கள் ஒன்றுமே இல்லை, பழைய வீடுகள் ஒன்றும் இல்லை,
எல்லாம் மாற்றிட்டீங்க,
இல்லை,
எல்லாம் இல்லை.
எல்லாம் எடுத்தாச்சு.
ஓ அடுத்து இப்போ இராணுவத்தால் வைக்கப்பட்ட மரங்கள் எல்லாம் வளர்ந்து காய்ச்சி நிற்கிறது தவிர மற்றபடி அடையாளம் நாங்கள் காண
உங்களோட காணி எந்தெந்த இடத்துல இருக்குன்றது
நாங்கள் இப்படி விட்ட சந்தோஷம் எங்களுக்கு ஒரு பக்கம் இருக்குங்கோ, அது மகிழ்ச்சி. ஆனால் நாங்கள் வாழக்கூடிய அளவுக்கு உடனடியாக விடவோம்.
அது உங்களோட ஆசைகள் இன்னும் கொஞ்ச நாள்ல நிறைவேறும் ஒரு நம்பிக்கையோட.
ஓ என்னண்டாலுமே விட வேணும்னா ஐயர் வீட்டடி இருக்குதுல்ல, இந்த நேராக போய்க்க பாருங்க, அரசடி அரசு வருது. ஐயர் வீட்டில் இருந்து நேராக முலவைக்கு ஒரு ரோட் போகுது. அந்த ரோட்டு வந்து இங்கே ஜாயின் பண்ணுதுங்க. அங்கே அந்த மைட்டு சந்தியால் போகிற இடம் அவ்வளோ விடவும் விட்டு இங்காலையும் அங்கே எங்களோட வசாவிளான் வந்து பொங்கல் வரைக்கும் இந்த இடது பக்கம் விடவும், கிழக்கு பக்கம் விட்டால் தான் மக்கள் வந்து வடிவாக இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் உங்களோட காணியை பார்த்துட்டீங்களா?
எந்த இதில் வடக்கு பக்கம் உங்களோட இதில் இருக்குது.
ஆ, நீங்கள் போகலாம்.
ஓ இது இதெல்லாம் விட்டாச்சு.
ஆ ஆ.
இப்போ இது எங்கட ஒரு அக்காடை பெரிய அக்கா பெரியம்மா எங்கட சொந்தங்கடை காணிகள் இதுதான் கிடக்கு.
ஓ, அதில் விரைக்க விரைக்க பார்த்து நாங்கள் விரைக்க பார்த்து நாங்கள் உங்க பெரிய தோட்டமெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கணும்.
அதான் தம்பி பழைய வீடு பழைய அடையாளம் மரங்கள்னு சொல்லிடுறாங்க. எல்லாம் புதுசாக
அந்த தோட்டம் வந்து பொதுமக்களுடைய இல்லாட்டி இராணுவத்துட்டியா?
தோட்டம் இப்போ இதை செய்யலாம், இராணுவம் தான்
ஆ, இராணுவம் தான் செய்யுதா?
இராணுவம் தான் தோட்டம்
செய்யணும்.
ஆனால் பொதுமக்கள் கொஞ்சம் பேர் நிற்கணுமே, ஆட்கள் எல்லாம்
அது உள்ளுக்கு வேலை செய்கிறார்கள் நிற்கிறோம்,
வேலை செய்கிற ஆட்களா?
வேலை செய்கிறாங்க.
வேலை செய்கிறார்கள் தான் அதில் நிற்கும்.
அப்போ அந்த தோட்டம் வந்து செய்கிறது இராணுவம்.
மறுபடியும் இந்த ஊர் பற்றுள்ளார்கள் ஒரு தரம் உள்ளுக்கு இல்லை.
ஆ ஆ புள்ள இராணுவம் தான் புள்ள கட்டுப்பாட்டில் இருக்குது.
ம் ஓ அவையெல்லாம் நாங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு இதில் வேலையில் செய்விக்கணும். அந்த ஆக்கள்லாம் வெளியில் நிற்கணும்.
ஆ ஆ ஆ.
இந்த அவையில் வேலை செய்யணும் இல்லை, அவன் இராணுவத்துக்குள்ளே வேலைக்காக்கள் எடுத்துக்கல, அவையெல்லாம் செய்யணும்.
எல்லாரும் இராணுவம் தான். ஆ, அவையில் அவையில் ஆட்கள் எடுத்து தான் செய்யணுமோ? சரி சரி.
அரும்படி தம்பி இதுதான் நாங்கள் எங்களுக்கு ரிப்போர்ட் எங்களுக்கு இவ்வளோ எல்லாரும் அறிவியல். இப்போ பொதுமக்களை கொண்டு கையாக போட்டால் தான் அவைக்கு சந்தோஷம் உண்டு. அது வரைக்கும் எங்களுக்கு பெரிய ஒரு வேதனையோடான் பார்க்கணும்.
காலமாக எத்தனை மணி போல் இந்த ரோட்டு இப்போ உங்களுக்கு தகவல் தெரிஞ்சது எத்தனை மணியாக இருக்கும்?
தமிழ் நேற்று தெரிஞ்சிச்சு, பின்னேரம் எங்களுக்கு அறிஞ்சிட்டாங்க. ஆறு மணிக்கு விட்டுட்டு எங்களுடைய அமைப்புகளில் இருக்கிற தம்பியாக்கள் இருக்கிறான், அதை தான் அறிவிச்சேன் விட போயினோம்.
ஆ, இன்றைக்கு இன்றைக்கு விட போய் நம்ம
அப்புறம் நான் உடனே வந்துட்டேன்.
ம்
நாங்களும் கூலி தொழில் தான், தொழிலை விட்டுட்டு வந்து நாங்களுங்கிற இடம் பார்க்கணும். வந்து
ம்
இடம் விட்டத்தில் சந்தோஷமோ?
சந் இடம் விட்டால் பெரிய சந்தோஷம் தம்பி. எங்களோட ரோட்டை பார்க்க ஆசையாக கிடக்கு. ஆனால் மக்கள் நாங்கள் இருந்து வாழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்தோம்டா அதுதான் எங்களுக்கு முக்கியம் போகும். அது இப்போ தேர்தலுக்காக என்ன நாங்கள் சொல்ல தெரியாது. அப்படி நாடகம் போடாமல் மக்களுக்கு ஏற்ற விதத்தில் இந்த இருக்கக்கூடிய அளவுக்கு விட்டுனோம்னா சந்தோஷம்.
என்ன ஓ இது வந்து தொடர்ச்சியாக நிலைக்குமென்னு நம்புறீங்களா இல்லை தேர்தல் பிரச்சாரங்களுக்காக வேண்டி மாத்திரம்
நாங்கள் சந்தேகத்துக்குரிய இதோட இருக்கிறவங்க. இரண்டு சொன்னால் எங்களை விட இல்லை. இப்போ அனுர ஐயா வந்த பிறகு எங்களுக்கு நல்ல நம்பிக்கை. ஆனால் பசாவலாவோட விட்டு இதை திறந்துட்டார், அது ஓகே சந்தோஷம். ஆனால் மக்களை குறிய மட்டும்
மக்களை கொடிய மத்தணுன்ற கோரிக்கையை நீங்கள் இங்கே முன்வை.
அதை இப்போ வார தேர்தலுக்கு இடையிலே ஒரு மாற்றுக்குள்ளே அதையும் செய்தாருண்டா எங்களுக்கு வேலை சந்தோஷம்.
சரி, ஓகே.
ஏண்டா தம்பி இந்த இந்த மக்களெல்லாம் போய் பெரிய கஷ்டப்படுறோம்.
ம்
நாங்கள் வாடகை வீடுகளில் இருந்து கொண்டு தொழில் இல்லை, சொந்த இடம் மட்டும் எல்லாம் இல்லை, நாங்களே பயிர் செய்து எல்லாம் செய்வோம். அந்த அளவுக்கு இதை செய்யணும் அரசாங்கம். அதை தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது மகிழ்ச்சி என்று மகிழ்ச்சி தான், முழுமையான மகிழ்ச்சி வாராண்டா இடம் விடவும்
என்றாலும் ஓ உங்களுக்கு இந்த வீதி திறப்பு வந்து சந்தேகத்திற்கான நிலையில தான் இருக்குது.
அதை தான் ஏற்படுத்துது எங்களுக்கு.
தொடர்ச்சியாக நிலைக்குமா இந்த வீதி வந்து தொடர்ச்சியாக திறந்திருக்குமான்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கு.
ஓ ஓ ஓ ம் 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 இதை நேர நேர கட்டுப்பாடு போட்டிருக்கிறோம், அதை நான் ஏற்றுக்கொள்கிறோம்.
என்ன தேர் அதை நேர கட்டுப்பாடுண்டு
ஏன்டா மெயின் கேம்ப் என்ன அதை பாதுகாப்புக்கு செய்யணும். காலை அஞ்சுல ஆறுலேருந்து பின்னேரம் ஆறு மட்டும், ஆ பின்னேரம் அஞ்சு வரைக்கும் பாவிக்கலாம்.
தான் இந்த ரோட்டால் பயணிக்கும். ஆ, இரவு வந்து இந்த ரோடு முழுமையாக மூடப்படும், இரவு பாவனைக்கு இல்லை.
ஓ அதெல்லாம் எழுதி போட்டிருக்கு பாருங்க. ம் அப்போ அது அது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
உங்கள் பாதுகாப்பு வலயம் மண்டல இப்போ ஏர்போர்ட்லாம் இருக்குது, அதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம்.
ம்
மக்களை குடியமர்த்தி விடுங்க, அதை செய்தால் காணும். இப்போ ஐயர் வீட்டடி என்று சொல்கிற இடமும் உலகையும் இடையில இடப்பட்ட எல்லாம் ஆக்கள் இருந்த இடமும்.
ஆட்கள் இந்த இடம் தான் ஃபுல்லாக.
ம் வேறு இங்கே கிழக்கு பக்கம் மண்டைக்குள்ள வசாவளம் சந்தி வரைக்கும் விடவும் ஃபுல்லாக.
ஆ
விட்டால் தானுங்க மக்கள் வந்து இங்கே குடியேறி இருக்கலாம்.
ம் ப- ஏ, முதல்ல ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல்ல மங்கால பாதை விட்டவே இல்லானே.
வேறு சில ஒரு கேள்வி ஒன்று இருக்குது தம்பி, இந்த விட்ட இடங்கள்ல ஏன் மக்கள் வரையில்லைன்னு கேட்கிறாங்க.
ஓ ஓ
அது வந்து மக்கள் வந்து இதுகளையும் விட்டா தானுங்க வருகணும், பயம் இல்லை. இராணுவத்தோட இருக்க பயம் இல்லை என்று இல்லை, பயம் இல்லை. எல்லாரும் சொந்தத்தோட சேர்ந்து வந்தாலுங்க சேர்ந்து வந்து இருப்பினம் இல்லை.
ஓ
அதுதான் உண்மை. மறுபடியும் சில பல கேள்விகள் கேட்கணும் என்னென்னா, விட்ட இடத்துல ஏன் நீங்கள் வந்து இருக்க இல்லையா? காரணம் இதுதான். அந்த மக்கள் எல்லாரையும் ஒரே தான் விட்டீங்களா எல்லாரும் வந்து இருப்பான்.
ஆ சரி சரி, நன்றி.
ம், இதுதான் உண்மை தம்பி. நன்றி.
ஆ.
வணக்கம். நான் என் சொந்த இடம் பலாலி தான். நாங்கள் இன்றைக்கு தொண்ணூறாம் ஆண்டு வலிக்கிட்டு இன்றைக்கு முப்பது வருஷ முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த மண்ணில் நாங்கள் காலடி வைக்கிறோம். எங்களுக்கு காணியும் இருக்குது இதில் பக்கத்தில். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒஃபிஷியலாக இப்போ முந்தி நாங்கள் இந்த கோயில்களுக்கெல்லாம் உள்ளுக்கு போய் வாரினாங்கள். இராணுவத்தின் பதிவுகள் எடுத்து அவை தங்கட இந்த கட்டடத்துக்கு வந்து இராணுவம் எங்களை பதிவெடுத்து அயலணி காட்டு போனெல்லாம் பண்ணி தங்கட வெஹிக்கிள்லாம் கொண்டு கோயிலுக்கு இறக்கி போட்டு கொண்டாடுறோம் ஒரு வெள்ளிக்கிழமை. ஆனால் இப்போ நாங்கள் நேரடியாக வசாவிளான் சந்தியிலிருந்து இங்கே பலாலிக்கு வரக்கூடிய இருக்கும். நாங்கள் எங்களோட சந்தோஷத்தை சொல்ல இயலாத அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம். அதுக்காக தான் இந்த பொங்கல் செய்து நாங்கள் மக்களுக்கெல்லாம் வணங்கி போட்டு இருக்கிறோம்.
இன்னொரு எனக்கு கேள்வி என்னன்னா, இந்த வீதி திறப்பு வந்து நிலையானதா என்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு.
ஆம். இல்லை, அது அது ஏனென்று கேட்டால் இது முதல் முதல் நாங்கள் இவ்வளோ காலம் முப்பத்தஞ்சு வருஷமாக காத்திருந்து காத்திருந்து எத்தனையோ ரா ஜனாதிபதி கீழே இருந்து ஏமாற்றப்பட்டு நாங்கள் இந்த என்பிபி அரசாங்கம் முதல் படியாக பெரிய எலெக்ஷனுக்கு வசாவிளான் வசாவிளான் பள்ளிக்கூடத்திலேருந்து வசாவிளான் சந்தி வரைக்கும் ஒரு முக்கால் மைல் தூரத்தை விடுவிச்சது. அது விடுவிச்சு இப்போ ஒரு ஆறு ஏழு மாதமாச்சு. அது நிரந்தரமே மக்கள் போய்கொண்டிருக்கிறோம். குடியிருக்க உடையில ரெண்டு பக்கமும் கம்பி வேலி அடைச்சிருக்கு. அதே மாதிரி இது நிரந்தரமான எலெக்ஷனுக்கு ஆண்டில் நாங்கள் நம்புகிறோம். ஏன்னு கேட்டால் திறந்த பாதையை இப்போ இந்த மூடியலாது. ஆனால் ஆறுல இருந்து அஞ்சு மணி மட்டும்தான்
அந்த நேர கட்டுப்பாடு வந்து அகற்றப்படுமான்ற ஒரு நம்பிக்கை.
அகற்றப்படும். அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இந்த இதில் கடற்கரை ரோட்டும் முதல் திறக்க ஆறு மணியோட பூட்டினவர் பிறகு காலப்போக்கில் பத்து மணி ஆக்கினவர். பத்து மணி மட்டும் போக்குவரத்து செய்யலாம் வந்து. அதுக்கு பிறகு இருபத்தி நாலு மணி நேரம் திறந்தார். அதில் இதில் வித்தியாசம் என்னன்னு கேட்டால் இது ஒரு உயர் பாதுகாப்பு வேலையாகும். சரி, இது ஆர்மி கே பெரிய கேம்ப்பு, அதுக்கு ஏர்போர்ட் ஏர்ஃபோர்ஸ் எல்லாம் இருக்கிறபடியால் அவன் கட்டுப்பாட்டை நாங்கள் மதிக்கணும். என்னன்னு கேட்டால் இப்போதே என்ன மழை விட்டும் தூவானம் போயிடும் உங்களை புழங்குவோம். அப்போ அந்த பயம் அவைக்கு இருக்குது. அதால் எங்களுக்கு இப்போ ஆறுக்கு ஆறு திறந்து விட்டுட்டு மூடினாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் மக்களுக்கு இலகுவான ஒரு போக்குவரத்து. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறோன்றால் நான் உரும்பிராய் இருக்கிறேன். நான் இப்போ உரும்பிராய் போகிறோம்னா நாங்கள் அச்சுவேலியெல்லாம் கண்டு அப்படி போய் தான் போகிறோம். ஏழு எட்டு கிலோமீட்டர் தூரம் போய் இது எங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் நாங்கள் இங்கே வந்துட்டு போகிறோம். எங்களுக்கு இதே மாதிரி நாங்கள் கேட்குறோம், இந்த தோழர் என்பிபியில் கேட்குற எலெக்ஷன் இப்போ இந்த உள்ளூராட்சி தேர்தல் இவர் எங்களுக்கு வாக்குறுதி தார, நாங்கள் விரைவில் எங்களோட மிச்ச காணிகளையும் விடுவிச்சு கோயிலுக்கு வாசு இல்லாத ஒரு நடைமுறை செய்ததாகன்னு சொல்லியிருக்கிறோம்.
இந்த வீதி விடுவிப்புக்கு பிறகும் கோயிலுக்கு போறதுக்கு பாஸ் எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு.
அதில் அந்த நீங்கள் இதில் போன உடனே ஒரு வீஸ் ஒரு ஒரு வீல் பிரேக் கொண்டு போட்டு கிடக்கும்.
ஓ
அந்த அதுக்கு பக்கத்தில் நீங்கள் போனால் பாருங்க, ஒரு துலா போட்டிருக்கிறாங்க இதே மாதிரி.
ஆ
அந்த துலாவுக்கு உள்ளதான எங்களோட கோயில்கள் ரெண்டு கிடக்கு. ஒன்று முருகன் கோயில், ஒன்று முரு
அந்த கோயிலை வந்து அவ அழிக்கல, இராணுவத்தினர் பாதுகாத்து வச்சிருக்கணும் இவ்வளவு காலம்.
எங்கட கோயில் அழித்து நாங்கள் பேர்ந்து போய் இப்போ பதினெட்டாம் ஆண்டு போய் நாங்கள் கட்டி செய்கிறோம். அம்மன் கோயில் அழிஞ்சும் அழியாத மாதிரி அது அப்படியே கிடக்கு.
இதுக்குள்ள வந்து எத்தனை கோயில்கள், எத்தனை இது நூலகம்,
இது இது இதுக்கு கோயில்னு சொன்னால் இப்போ நாங்கள் நடைமுறையில் போகிறது ரெண்டு கோயில். ஒன்று சக்திவேல் முருகன், ஒன்று ராஜராஜேஸ்வரி. அடுத்தது பிரியம்பிரான் ஒன்று ஒரு கோயில் இருக்குது, வைரவர் கோயில் ஒன்று இருக்குது. இதுக்கு இந்த நான் இந்த பக்கத்துக்கு
இதுக்குள்ள வந்து அந்த காலத்துல இருந்த பாடசாலைகள் ஏதாவது முடங்கிப்பட்டிருக்குதா? இந்த
பாடசாலை இந்தியாவில் இந்த சைட்டில் பார்த்தா ஒரு பெரிய பிள்ளையார் கோயில் இருந்தது. அந்த பிள்ளையார் தரமாட்டோம், இப்போ தோட்டமாக கிடக்கு. அடுத்தது அம்மன் கோயிலில் வேட்டை திருவிழா நடக்க சுவாமி போய் வேட்டையாடுறாருன்னு சொல்லி அதில் நீங்கள் பார்த்தா தெரியும் ஒரு புத்த விகாரம் மாதிரி ஒன்று கட்டி கிடக்கு. அதுக்கு முன்னாலே அம்மன் அம்மன் கோயில் இருக்கு.
அம்மன் கோயில் இருக்குது இல்ல, நான் கேட்கறது பாடசாலைகள், பொது இடங்கள் அப்படி ஏதாவது இருந்ததா?
ஆ பொது ஓ எங்கள் பொது இடமண்டா ஆமி கேம்போட சித்தி விநாயகர் வித்யாசாலை என்று ஒரு பாடசாலை இருந்தது.
இருந்தது. இப்ப அது அட்ரஸ்.
அது அற்று அற்று போய் நாங்கள் வந்து வல்லாளி கிழக்கில் கொண்டு போய் அதை டெம்பரரியாக கட்டி வந்தோம். அதுக்கான ஒரு கட்ட கட்டிடம் ரெண்டு மாடி கட்டிடம் கட்டி குடியோடு இருக்க நாங்கள் விட்டுட்டு போனோம்.
ஆ
அதை விட எங்களுக்கு ஒரு அமைப்பு உதயகலவாணி சனசமூக நிலையம் என்று ஒன்று இருந்தது. அது பெரிய பெரிய வாசியதால் அதில் அஞ்சு ஒன்பது பன்னெண்டு அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் திறக்கப்பட்டது. அதிலே ஆண்டு விழாவுகள் எல்லாம் செய்கிறோம் நாங்கள். மூன்று நாள் நாடக போட்டிகள் நடக்கும், விளையாட்டு போட்டி. இதில் இருக்க இதில் இருக்கிற நண்பர்களை பார்த்தா இவையெல்லாம் ஒரு தான் பிள்ளைகள். இவர்கள் எல்லாம் ஒரு அந்த காலத்தில் பெரிய விளையாட்டு வீரர்கள், சரியோ. இவேண்ட டீ இவேண்ட சகோதரமே ஒரு ஒரு செவன சைட் விளையாடக்கூடிய டேலண்டான ஆட்கள். இன்றைக்கு அவையெல்லாம் வயசு போய் இன்றைக்கு கிழவனாயிருக்கணும். நானும் வேண்ட வயதத்திய நான் தான். ஆனால் என்ன என்ன பார்க்க கொஞ்சம் வளமையாக கிடக்கு, டை அடிக்கிறேன், சரியோ. மற்றபடி இவை எல்லாரும் ஒரே வயதான, எனக்கு எழுபது வயசு, சரியா.
மற்றது வந்து நீங்க இந்த காணிகளை விட்டுட்டு போயக்க குறிப்பா எத்தனை எவ்வளவு எவ்வளவு குடும்பம் இங்க வாழ்ந்திருக்க மாட்டோம் ஒரு ஐதீகம்?
எங்கட எங்கட நாங்கள் அப்போ இப்போ இதில் என்ன பிரச்சனைன்றா, இங்கே பல இன மக்கள் வாழ்ந்தவை. சரி, எங்களுக்கு வாசிசாலைக்கு சேர்மதினாக்கள் ஒரு ப ஒரு நூற்றி ஐம்பது குடும்பம் இருந்தது. இன்றைக்கு நானூற்றி ஐம்பது குடும்பமாக குடும்பமாயிட்டு பெருகி பல்கி பெருகிட்டு.
பிரிஞ்சிட்டு
இது நான் மூன்றாவது தலைமுறை.
ஆ
என் அம்மான்ற சேப்பன் தா செத்து போச்சுன்னா, என் அம்மா அப்பா செத்து போச்சுன்னா, நானும் சாகிற வயசாச்சுது. என் பிள்ளைகளுக்கு இப்போ நாங்கள் வந்தால் தான் இந்த காணியை காட்டலாம். நாலு தலைமுறையாக போச்சு. நாலு தலைமையான தலைமுறையாண்டா மூன்று மடங்கு சனம் பெருகிட்டு எங்கட எங்கட வாசியாலைக்கு கோயிலுக்கு உரியாக.
ஜனம் பெருகிட்டு
மற்றும்படி இங்கே ஒரு என்னோட செலவு வீட்டை இருக்கு ரெண்டாயிரம் குடும்பத்துக்கிட்ட அந்த நேரம் இருந்தது.
அந்த ஏரியா ஃபுல்லா இப்போ ஆ
ஃபுல்லாக பலாலி பலாலி அஞ்சு டிவிஷன். அந்த டிவிஷனில் அவர் ரெண்டாயிரம் குடும்பம் இருந்தது. இன்றைக்கு அது
இல்லை
நீங்கள் மூன்றாவது பெருக்கினா சரி.
இப்போ இந்த நாளை பொறுத்தவரையில பலாலியில இப்போ குடியிருக்கிற இடங்கள் வந்து இராணுவத்தை விட குறைவா இல்லாட்டி அதிகமா?
என்ன
பலாலியில மக்கள் குடியிருப்பும் இராணுவ குடியிருப்பும் வந்து எவ்வளோ எவ்வளோ இருக்குது?
ம்
மக்கள் வந்து கொஞ்சம் பேர் இருக்கணுமா இல்லாட்டி இராணுவம் வந்து கொஞ்சம் பேர் இருக்கணும்?
இல்லை இல்லை இப்போ இப்போ இந்த இந்த இன்றைய கட்டத்தில் இராணுவம் தான் கூட கட்டிடங்களை வச்சிருக்கு. எங்கட சொந்த காணி சரியோ, எங்கட எங்கட இந்த பக்கம் இந்த தென்னை தெரிகிறது தான் எங்கட காணிகள்.
ஆ
இந்த தென் இந்த இடத்துல ஒரு ஒரு குரோட்டன் கொடி நிலத்தில் வைக்க இயலாது, வராது. ஏன்னாட்டா உப்பு சார்ந்த நிலம், அதுக்கு தென்னை தான் உகந்தது. எங்க ஒரு நேரம் இந்த சண்டை பெரிய சண்டை ஒன்று நடக்க எங்களோட வீடுகள் தென்னைகள் எல்லாத்தையும் கொண்டு ரோசர் போட்டு அடித்து ஏ போட்டு பெருப்பி அந்த வண்டு அடித்து விட்டான். இது பள்ளமாக போச்சு. அதுக்கு பிறகு வளல தையட்டியில எல்லாம் செம்பாட்டு மண்ணை கொண்டு வந்து போட்டு தான் இப்போ தோட்டம் செய்யணும். எங்களோட நிலத்தில் மழை பெய்து உடனே இருக்கலாம், அப்போ தண்ணி நிற்காது, கடலுக்கும் ஓடிவிடும், மற்ற நிலமும் இழுத்து போடும் முருகைக்கல் கீழே. இப்போ அந்த செம்மண்ணா தெரியும். மற்ற வாய்க்கால் வெள்ளை வாய்க்கால்கள் எல்லாம் மூடுபட்டு போச்சு.
அப்போ ஐயா மற்றது என்ன கேள்வின்னா இந்த இடம் வந்து ஃபுல்லாக அட்ரஸ் அப்படி இல்லாமல் போயிட்டு அந்த முதல் இருந்த நிலத்தோற்றங்கள்.
தம்பி ஏஜி ஏஜி ஆஃபீஸில் முதல் முதல் போய் கேட்க இப்போ வந்த ஜிஎஸ் மாருக்கு எங்களை தெரியாது. உதயவேல உதயகலவாணி சனசம நிலையம் அண்ணா வீதி எங்கேன்னு சொன்னால் அவங்களுக்கு அங்கே ஒரு பதிவில்லை. முந்தி இருந்தாங்க. ஓ என்ன பேர் பழைய விதானமே மாசிலாமணி. ஓ அவே அப்போ இருக்க எங்களோட காணியை பற்றி தெரியும். இப்போ எங்களோட ஒரு அத்திப்பட்டி கிராமம் இல்லாத மாதிரி நான் போய் விளங்கப்படுத்தி தான் இப்படி ஒரு கிராமம் இப்படி ஒரு அமைப்பு இருந்தண்டு இப்போ ஏஜி ஆஃபீஸில் பதிவு இருக்குது. நாங்கள் பதினெட்டாம் ஆண்டிலிருந்து ஆமீன்ற பதிவெடுத்து போய் கோயில் கட்டி நாங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போய் தரிசித்து கொண்டு வர.
இனியும் அதே வெள்ளிக்கிழமை போறோம்டா ராணுவ பாதுகாப்போட தான் நீங்க உள்ளுக்கு போக வேண்டியது.
ஓ, ஏன்னாண்டா அவன் அந்த அமைப்பு, அந்த துலா போட்ட அமைப்பை பார்க்க பா பாதி அவட மட்டும் நாங்கள் வரலாம். வந்தாலும் வெஹிக்கிள் ரோட்டில் விட இயலாது. நாங்கள் இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு அப்போ அவன் பதிவு எடுத்து கொண்டு தான் போவோம். அதால் நாங்கள் இதை இந்த தோழரை கேட்டிருக்கிறோம். இவர் தோழர் சொல்லியிருக்கா தான் மேலிடத்தோட கதைச்சு பதிவு இல்லாமல் எங்களை கோயிலுக்கு போய் வரக்கூடிய செய்தாங்கன்னு சொல்லி.
மற்றது வந்து இந்த ரோட்ல இப்ப நடந்து போற தனியாள பயணிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லிருக்கீங்க.
ஓ, அந்த மாதிரி சைக்கிளில் போயிடலாம். அது ஆரம்பத்தில் அப்படித்தான், ஆரம்பத்தில் இந்த ரோட்டும் அப்படித்தான் நடந்தது. ஓ, காலப்போக்கில் வர
அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க யோசிக்கிறீங்க?
இல்லை. இப்போ என்னென்னு கேட்டால் இதெல்லாம் திறந்த வழியாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஒரு ஆள் தனியாக நடந்து போனால் அவர் போய் ஏதாவது ஒரு சதித்திட்டம் செய்யலாம். அப்போ எல்லா இடமும் ஆமி நோட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. சரியோ, சைக்கிளில் போனாலும் அதில் பத்திரிக்கை போட்டுட்டு நான் உள்ளே போகிறேன். நாங்கள் கோயிலுக்கு போனாலும் இருபத்தஞ்சி பேர் பதிவு என்றால் அவன் ஆறு பத்து பத்து திரவங்களை எண்ணுவான் கோயிலில் வச்சு. வெளிகளை நிற்கணுமோ நிற்கணுமோ. நான் கேட்குறது, நாங்கள் போய் எங்கே இந்த காட்டுக்காடு வந்து என்ன சாப்பாடு எல்லாம் கிடக்கிறோம். அவங்களுக்கு இல்லை, மழை விட்டாலும் தூவானம் போயிடும், பயம் இருக்குது. தமிழன்டா அவனுக்கு பயம், அவ்வளோதான். ஒரு ஒன்று.
இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த காணியல் ஒன்றும் இன்னும் விடுவிக்கப்படலை. வீதியை மட்டும்தான் மக்கள் பாதுகாப்பு மக்கள் பயன்பாட்டுக்காக விட்டுருக்கணும். அதுலேயும் இடைக்கிடைக்க வந்து இந்த வேக தடைகள், அதோட இந்த ரோட்ல வந்து சைக்கிள்ல போறதுக்கு அனுமதி இல்லை. இடத்தால நடந்தும் பயணிக்க முடியாது. இரண்டு பேர், அதாவது வாகனங்கள், அதாவது மோட்டார் பைக்ல இருந்து பெரிய பெரிய வாகனங்களுக்கு தான் இங்கே அனுமதி விட்டுருக்கணும். அதுவும் காலமே ஐந்து மணிலிருந்து பின்னேரம் ஐந்து மணி வரைக்கும் தான் இந்த ரோட் வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு விட்டப்பட்டிருக்கு இது வரைக்கும். இனி போக போக என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம்.